கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ரோமர் 15வது அதிகாரம் 28வது வசனம். இந்த காரியத்தை நான் நிறைவேற்றி இந்த பலனை அவர்கள் கையில் பத்திரமாய் ஒப்புவித்த பின்பு உங்கள் ஊரு வழியாய் ஸ்பானியாவுக்கு போவேன். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம சபைக்கு எழுதின ஒரு கடிதம். இந்த காரியத்தை நான் நிறைவேற்றி அந்த பலனை உங்க கையில கொடுப்பேன். கர்த்தருடைய வேதத்துல அவ்வளவு அழகா சொல்லியிருக்கு. நானும் உங்களுக்கு சொல்ற வார்த்தை, கர்த்தர் ஒரு காரியத்தை உங்க கையில நிறைவேற்றி கையில கொடுத்துக்கிட்டு தான் போவார். எக்ஸாம்பிள் நிறைய இருக்கு. ஆபிரகாம் லோத்தை மீட்கும் போது 318 பேரோடி போறான். அவ்வளவு பேரையும் மீட்டு கொண்டு வந்து லோத்துடைய கையில கொடுத்துக்கிட்டு ரெண்டு கைகளை உயர்த்தி கர்த்தர் எனக்கு இதை தந்ததுக்காக தோத்திரன்னு சொல்லி தசமபாகம் கொடுத்துட்டு போயிட்டா இருந்து பாருங்க. அதே போல நீங்க எடுக்கிற பிரயாசங்களை கர்த்தர் நிறைவேற்றி உங்க கையில கொடுத்துக்கிட்டு தான் போவார். ஆபிரகாம் ஈசாக்கை மோரியா மலை கூட்டிட்டு போனான். அவனை அந்த பலி செலுத்த வேண்டியதை பலி நடந்தது. ஆனா ஈசாக்கு திரும்பி வந்தான் பாருங்க. அவன் போன காரியத்தை முடித்து சந்தோஷத்தோடு கடந்து வந்தான். இதே போல இந்த நாள்ல கர்த்தர் உங்கள் காரியத்தை வெற்றிகரமாய் முடித்து உங்க கையில கொடுத்துருவார். ரூத்துல நகோமி சொல்லுவா, உன் காரியத்தை செய்து முடிக்கும் முன்பாக போவாஸ் இளைப்பாற மாட்டான். அப்போ போவாஸ் இயேசு கிறிஸ்து ஒப்புமையா வைத்து பாருங்க. உங்க காரியத்தை கர்த்தர் செய்து முடிக்காம அவர் இளைப்பாற மாட்டார். அவர் ஓய்ந்திருக்கவே மாட்டார். உங்க காரியத்தை முடித்துருவார். அவ போனதெல்லாம் மீட்கப்பட்டு கையில கொடுக்கும் வர ஆண்டவர் சும்மா இருக்கல. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானான் தேசத்தை கையில கொண்டு கொடுக்கும் வர கூட டிராவல் பண்ணி என்னெல்லாம் கொடுத்தார். மன்னா கொடுத்தார், காடையை கொடுத்தார், செங்கடலை பிளக்க பண்ணினார். அப்படி கர்த்தர் உங்கள் காரியத்தை நிறைவேற்றுவார். அப்போஸ்தலனாகிய பவுலும் பர்னபாவும் சிறைச்சாலையில் இருந்தாங்க. ஆனா நீ ஏரோதுக்கு முன்பாக நிற்க வேண்டியது கட்டாயம், கர்த்தர் வைத்த தீர்மானம். அதை நிறைவேற்றி அவன் கையில கொண்டு நிக்க வச்சார் பாருங்க. இந்த தேவன் ஜீவிக்கிற கர்த்தர். இன்னைக்கு நீங்க எடுக்கிற பிரயாசங்கள், வீடு கட்டட வேலை தொடங்கி இருப்பீங்க, நிறைவேற்றி முடித்து தருவார். இன்டர்வியூக்கு அப்ளை பண்ணி இருப்பீங்க, உங்க இன்டர்வியூ முடிச்சு சக்சஸா அந்த போஸ்டை கையில கொடுப்பார். ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுவீங்க, அதை கொடுத்து மகிழ்வார். உங்களுடைய சுகவீனத்துல மருத்துவமனையில் இருப்பாங்க, சுகத்தோடு கர்த்தர் திரும்பி வர வைப்பான் பண்ணுவார். உங்க கையில கொடுத்து உங்களை மகிழ்ச்சியாய் வைத்து உங்க முகத்துல தேவ பிரசன்னத்தை பார்த்து கர்த்தர் கடந்து செல்வார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளின் நன்மைக்காக வருகிறோம் அப்பா. நீ சொல்லி இருக்கிறீங்க, இந்த காரியத்தை நிறைவேற்றி கையில முடித்து கொடுப்பேன், அதை நான் அந்த பலனை நீங்க அனுபவிப்பீங்க. அப்படி அனுபவிக்க கர்த்தர் வைத்து கடந்து செல்கிற கர்த்தர் யோசேப்பு தரிசனத்தை நிறைவேற்றி சீமானாய் உயர வைத்து அதன் பலனை அனுபவிக்க வைத்தீங்க. அதே போல மொர்தெகாயை அப்படி பலனை அனுபவிக்க வைத்தீங்க. அதே போல இந்த காரியம் இன்னைக்கு இந்த ஆண்டவரே சத்தியத்தை கேட்கிற பிள்ளைகளுடைய காரியங்களை நிறைவேற்றி மகிழ்ச்சி நல்ல பிதாவே, ஆமென்.